இங்கே பாருங்க, கொர்நேலியு வீட்டில் என்ன நடந்துச்சு அந்த ஸ்டோரி மட்டும் சொல்கிறேன், டைம் இல்லை. கொர்நேலியின் தேவ மனுஷன் வீட்டில் ஆண்டவர் அறியாத, அவனும் ஆண்டவர் அறியாதவன், அவன் ஒரு புறஜாதி. எப்படியும் ஆண்டவர் அறிஞ்சு ஆண்டவரை கும்பிட்றவனா மாறிட்டான். இன்னும் அவன் ஆவியில் நிரம்பலை, ஆண்டவர் அறிஞ்சிட்டான். இப்போ கர்த்தருடைய தூதன் அவனுக்கு தரிசனமாகி ஒரு ஊழியக்காரன் பேதுருவை நீ கூப்பிடுவான் வீட்டுக்குன்னு சொல்கிறாரு. பேதுருக்கிட்டே நீ கொர்நேலியு வீட்டுக்கு போன்னு சொல்கிறாரு. கொர்நேலியு வீட்டுக்கு வந்து பேதுரு அந்த காரியத்தெல்லாம் கேட்டுட்டு பிரசங்கம் பண்ணுறாப்புல. பிரசங்கம் பண்ணும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க, கொர்நேலியுடைய உறவுக்காரர்கள், சொந்தக்காரர்கள், நெருங்கின நண்பர்கள் என்று நிறைய பேரை வீட்டில் கூப்பிட்டு வச்சிருக்கிறான். யாருமே தேவனுடைய பிள்ளைகள், இஸ்ரவேல் ஜனங்கள் கிடையாது, புறஜாதிகள், எல்லாரும் புறஜாதிகள். சரிங்களா? தேவனை அறியாத ஜனங்கள். இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிரசங்கம் பண்ணுற பேதுருடைய வார்த்தையை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, செவி கொடுக்குறாங்க, கீழ்ப்பணிஞ்சு உட்காந்து கவனமாக கேட்குறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, பிரசங்கத்தை தான் கேட்குறாங்க. அப்பொழுது என்ன நடந்துச்சுன்னா, வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்த யாவர் மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்பினார். கையை தட்டி. தேவனை பற்றி தெரியாது, ஒன்றுமே தெரியாது. கொர்நேலியை கூப்பிட்டான், எங்கள் வீட்டில் வீட்டுக்கு கூப்பிட்டோன்னு கூப்பிட்டான். போய் உட்கார்ந்தாங்க. ஆமாம், பேதுரு வந்து பிரசங்கம் பண்ணா சார், அவ்வளோதான். வசனத்தை கேட்ட யாவரையும் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பினார். அவர்கள் ஆவியிலே பிறந்து விட்டார்கள். இப்போ கூட இருந்தவங்க எல்லாம் பேதுரு எல்லாரும் சொல்றாங்க, தேவன் இவர்களுக்கு அது எங்க இருக்கு? அப்பொழுது பேதுரு நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ அவன் கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்பிட்டார், இறங்கிட்டார். அவர்கள் பல பல பாஷைகளை பேசுகிறது, தேவனை புகழ்கிறார்கள். அந்நிய பாஷைலாம் பேசுகிறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, பயங்கரமான காரியங்கள் நடக்கு. அப்பொழுது பேதுரோடு வந்து இந்த விருத்த சேதமுள்ள விசுவாசி கேட்கும்போது பரிசுத்தாவியின் வரம் புறஜாதிகள் மேலும் பொழிந்துவிடப்பட்டதை கண்டு பிரமித்தார்கள். அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்தாவியை பெற்ற இவர்களுக்கு ஞானஸ்தானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா? கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது சில நாள் அங்கே தங்கியிருந்தார்கள். கையை தட்டி. எத்தனை பேர் புரியுது? இப்போ பேதுரு தேவ ஆவியை பெற்ற ஒரு மனுஷன், ஒரு ஊழியக்காரர், தேவனுடைய ஊழியக்காரர். இப்போ அவன் போய் பிரசங்கம் பண்ணும்போது ஏசப்பாவை அறியாத ஒரு கூட்டம் ஜனங்கள் கேட்டுட்டு இருக்கு. வசனத்தை கேட்ட உடனே ஆவியானவர் அவர்களை நிரப்பிட்டார். ஆவியினாலே ஞானஸ்தானம் பெற்றார்கள். எப்படி? பரிசுத்த ஆவினால் ஞானஸ்தானம் பெற்றார்கள். இப்போ ஆவியானவரே அவங்கள ஞானஸ்தானம் கொடுத்துட்டாரு. இனி நம்ம என்னத்துக்கு தண்ணியை விலக்கணும் அப்படின்னு, நம்ம எதுக்கு அவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்காம இருக்கணும்? அவர்களுக்கு மூழ்கி ஞானஸ்தானம் கொடுத்தார்கள். புரியுதுங்களா? எத்தனை பேருக்கு புரியுது? இன்னைக்கு நிறைய சபையில் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கே நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உண்டு. அவ்வளோ ஈஸியாலாம் நீங்கள் எடுத்துட முடியாது. புரியுதுங்களா? ஆவியானவரே உங்களை நிரப்புனாலும் ஆவியில் நீங்கள் நிரம்பினாலும் தரவே மாட்டாங்க. இது நிறைய ஃபார்மாலிட்டிஸ் வச்சுருப்பாய். இப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறந்தாதான் அவன் எங்கே போகிறான்? தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பான்.
புரியுதுங்களா? எத்தனை பேருக்கு புரியுது? ஏசப்பாவே சொன்ன வார்த்தை அப்படின்னா என்னத்த? இது ஒரு விசுவாசம். பாருங்க, ஆவியானவர் ஞானஸ்தானம் கொடுத்துட்டார் இல்லையா, போதும் இல்லையா, அப்படியே விட்டுடலாமே, விடலை. ஆமா, ஆவியானவரே ஞானஸ்தானம் கொடுத்துட்டாரு, இனி ஜலத்தினாலும் இவங்க பிறக்கணும் அப்படின்னு. ஏன்னா இவங்களுக்கு கொடுத்த வேலை என்னது? நீங்க உலகமெங்கிலும் போய் சகல ஜாதிகளும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் பேராலே ஞானஸ்தானம் கொடுங்கன்னு சொன்னார். புரியுதுங்களா? ஆமா, இதுல ரெண்டு ரகம். ஜலத்தினால ஞானஸ்தானம் முதல்லையும் கொடுக்கலாம், ஆவியினால ஞானஸ்தானம் முதல்லையும் அடையலாம். அது தேவனுடைய கிருபை. இது ஃபஸ்ட்டு அது ஃபஸ்ட்டுலாம் கிடையாது. ஆமாம், ஒருத்தர் சபை ஒருத்தர் உள்ள வந்து ஏசப்பா ஏற்றுக்கொண்டாலே போதும். பாருங்க, பிலிப்புன்னு ஒரு தேவ மனுஷன் உண்டு, நல்லா கவனிச்சுவோம். அப்போது ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்கிறார். ஒரு மந்திரி இந்த ஊருக்கு வந்திருக்கார், வெளி தூர தேசத்து மந்திரி, வேற தேசத்துக்காரு, புறஜாதி அவர். இந்த தேசத்துக்கு வந்துட்டு போகும்போது அவர் கையில் ஏசாயா புஸ்தகம் கிடைக்கிது. இப்போ ஏசாயா புஸ்தகத்தை படிச்சுட்டு இருக்கும்போது கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறாரு, பிலிப்பை பார்த்து சொல்கிறாரு, நீ இந்த ஒரு மந்திரி வண்டியில் போயிட்டுருக்கிறாரு, நீ அவரோட போய் ஜாயின் பண்ணிக்க அப்படின்னு அவர்கிட்ட அனுப்பியாச்சு. போய் பார்த்து அவரோட சேர்ந்து அந்த மந்திரியோட அந்த இதில் பிரயாணம் பண்ணுவாப்புல. அப்போ அவர் ஏசாயா புஸ்தகத்தை படிச்சுட்டு இருப்பார். அப்போ இதில் இந்த புஸ்தகத்தை எழுதின தீர்க்கதரிசி யாரை பற்றி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ஏசப்பா பற்றி சொல்லியிருக்கோம். யாரை பற்றி சொல்லியிருக்காருன்னு பிலிப்பு சொல்லுவார், ஏசப்பா பற்றி அவருக்கு விளக்கி சொல்லி கொடுப்பார். நல்லா கவனிச்சுவாங்க. இப்போ தான் இவர் புக்கு படிக்கிறாரு, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை படிக்கிறார். இயேசுவை பற்றி அறியறதுக்கு இவருக்கு விருப்பம், ஏசப்பா பற்றி சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அவருடைய நாமத்தினால ஞானஸ்தானம் பெற்றால் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு நம்ம தேவனுடைய புத்திரர்களாக, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், ராஜ்யத்தின் வாழ்க்கை வாழலாம் அப்படின்லாம் சொன்ன உடனே நான் ஞானஸ்தானம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. நான் ஞானஸ்தானம் நான் எடுக்கிறதுக்கு ஏதாவது தடை இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ உண்மையிலே ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டீங்கன்னா தடையே கிடையாது. அப்போ என்ன தண்ணி இருக்குது, ஞானஸ்தானம் கொடுங்க அப்படின்ட்டாப்புல. எத்தனை பேர் புரியுது? நம்ம ஆட்கள் ஜவ்வா இழுப்பாங்க சார், அப்படியாக்கும் இப்படியாக்கும் அதாக்கும் இதாக்கும், நடக்கவே நடக்காது. என்ன கொடுமைப்படுத்துறாங்க தெரியுமா? ஆமாம், என்ன ரூல்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க தெரியுமா? இந்த பைபிள்லாம் படிப்பாங்களா? இந்த புளிப்பு சம்பவம்லாம் தெரியுமா தெரியாதா சார்? கொஞ்ச நேரம் தான் சார், ஒரு நாள் ஆகுமா ட்ராவல்? ஒரு நாள் ட்ராவல், எவ்வளோ நேரம் பேசியிருப்பார்? ஒரு நாள் பூரா பேசினார், கொஞ்ச நேரம் தான் பேசியிருப்பார். அவன் மனசுல ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டான், முடிஞ்சு போச்சு, வேற என்ன வேணும்? ரைட்டு. அவன் ஆவியினால ஞானஸ்தானம் இன்னும் பெறலை, என்ன பண்ணார்? விட்டுட்டாரா? இல்லை, வாங்க அப்படின்னு நீங்கள் விசுவாசிச்சீங்கன்னா என்ன தடை, வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போய் முக்கி ஞானஸ்தானம் கொடுத்துட்டு அவன் கிளம்பிட்டான் கையை தட்டி. அவன் முங்கி எந்திக்கக்குள்ள இவனை காணும், கர்த்தருடைய ஆவியானவர் அவனை அடுத்த பட்டத்துக்கு கொண்டு போயிட்டார். முடிஞ்சு போச்சு. அவர் நீங்கள் இப்போ ஜலத்தினால பிறந்துட்டீங்க, இன்னும் ஆவியினால் பிறக்கணும், நான் உங்களுக்கு தலையில் கையை வச்சு ஆவியில நிரப்புறேன். ஒன்றுமே பண்ணலை சார், ஆவியானவரை தூக்கிட்டு போயிட்டார், அவ்வளோதான், இது போதும், இனி ஆவியானவர் நிரப்பிடுவார். புரியுதுங்களா? இதெல்லாம் இருக்குது, பைபிளில் தான் இருக்குது, நம்ம படிக்கிற பைபிளில் தான் இருக்குது. ஆனால் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு என்ன கேம் ஆடுறாங்க பாருங்க. சரி விட்டுருங்க. ஓகே, நம்ம தெளிவாக இருப்போம். தயவு செய்து யாராவது ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு 1000 தடை ஒரு தடையும் கிடையாது. ஏசப்பா பிள்ளையா இருந்தீங்கன்னா ஆமாம் ஈஸியாக எங்கிட்டலாம் வந்தால் உடனே கொடுத்துருவேன். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். சரி, கர்த்தர் அதுக்கான நாட்களை தருவார். இதுக்கு வேற ஆமாம் அதிகாரம் வேணும், சர்டிஃபிகேட் வேணும், ஞானஸ்தானம் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் உலகப்பூர்வமாக, அதெல்லாம் மேட்ரே கிடையாது. அது நாங்களும் இவ்வளோ பேர் சர்டிஃபிகேட் ஞானஸ்தானம் கொடுத்து எங்கள் சர்ச்சையில் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அப்படிப்பட்டது தான். நமக்கு தேவன் அப்படிலாம் இல்லை. யாருக்கு நேரம் ஞானஸ்தானம் கொடுக்கலாம், யார் கேட்க போகிறா நம்மளை? கர்த்தர் தான் ரொம்ப முக்கியம். எத்தனை பேர் புரியுது? ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன், ஆமேன். ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்கு தகுதி இருக்கா? எல்லா தகுதியும் இருக்குது, எல்லாருக்கும் தகுதி இருக்குது. ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவருடைய ஆவினால் நிரப்பப்பட்டவங்களுக்கு தகுதி இருக்குது. புரியுதுங்களா? ஓகே, கர்த்தர் நல்லவர். அப்போ பாருங்க, இதுதான் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கிறது. எத்தனை பேர் புரியுது? ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். இது நடந்தாலே போதும், பெரிய பெரிய காரியங்கள் நடந்துடும். இப்படி பிறந்துட்டான்னா எங்கே போயிடணும்? தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிச்சிடான். எது தேவனுடைய ராஜ்யம்? அவன் இருளின் அதிகாரத்திலிருந்து ஆமாம் அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு வந்துடுறான். பிசாசின் பிடியிலிருந்து, மாம்ச சிந்தையிலிருந்து. ஏன்னா பைபிள் என்ன சொல்லுது? மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமா இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியா இருக்கும். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? அவன் ஆவிக்குரியவனை மாறிடுறான். அவன் திங்கிங், அவனுடைய கலாச்சாரம், அவனுடைய செயல்பாடு, ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ஆவியில தான் இருக்கு.